விமானத்துல முதல் வகுப்புல போயிட்டு இருந்த ஒரு தொழிலதிபர் இரண்டு பேர் மது கொடுத்தும் குடிக்க மறுத்துறாரு. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த விதம் சரியில்லைன்ட்டு அவங்களுக்கு மேல இருந்த ஒருத்தங்க வந்து கொடுக்க முயற்சி பண்ணாங்க. அவர் சொன்னாரு, இந்த மதுவை கொண்டு போய் விமான ஓட்டுநருக்கு கொடுங்க அப்படின்னு. அந்த பெண்கள் சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் பணியில இருக்காருன்னு. இப்போ இவரும் சொன்னாரு, நானும் பணியில தான் இருக்கிறேன் அப்படின்னு. இந்த பெண்கள் என்ன பணின்னு கேட்டதுக்கு அவர் சொன்னாரு, நான் தகப்பன் பணியில இருக்கிறேன், நான் கணவன் பணியில இருக்கிறேன், என் குடும்பத்தை பாதுகாக்கிற பணியில இருக்கிறேன் அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம செய்யற வேலையோட பொறுப்பை உணர்ந்து நம்ம கவனமா செயல்படணும். நம்முடைய வேலையில நம்ம கவனமா இருந்தோம்னா நிச்சயமா நம்ம உயர்த்தப்படுவோம்.